bigg boss நிகழ்ச்சியோட ஒன்பதாவது நாள்ல bigg boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்தை எல்லாரும் பாடணும். தெரியாதவங்க எல்லாரும் அதை கத்துக்கிட்டு இருந்தாங்க. தமிழ் ஓரளவுக்கு பேசுறவங்க கூட தமிழ்தாய் வாழ்த்தை நல்லா தான் பாடுனாங்க. ஆனா ஓவரா சீனா போட்டு வந்த ஜூலி என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்தை நான் பாட போறேன், இதை நான் பாடுறதுனால என் ஸ்கூலுக்கு தான் பெருமைன்னு சொல்லிக்கிட்டு பாட ஆரம்பிச்சாங்க. உடனே தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவர் தாயுமானவர்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையில் தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியது மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை தான். ஜூலி தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்கன்னு தெரியல. தமிழ்தாய் வாழ்த்தை யாரு எழுதுனாங்கன்னு ஜூலிக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா யாருன்னு கரெக்டா தெரியாம கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ப்ரோக்ராம்ல இப்படி பண்ணது தப்பு தான். தமிழில் ரொம்பவே புலமை வாய்ந்த ஸ்நேகன் அங்கதான் இருந்தாரு. அவரை எதுக்காக இந்த ப்ரோக்ராம்ல செலக்ட் பண்ணாங்க? இது மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் சரி பண்றதுக்காகத்தானே. தமிழில் ரொம்பவே புலமை வாய்ந்த ஸ்நேகன் அங்கதான் இருக்காரு. ஆனா இந்த மாதிரி விஷயம் கூட அவரும் சரி பண்ணல. இது கூட தெரியலனா அவர் என்ன ஒரு தமிழ் கலைஞன்? இந்த லட்சணத்துல ஒரு தலைமை ஆசிரியராகவும் ஒரு தலைமை புலவராகவும் அங்க இருக்காரு. ஜூலி இந்த மாதிரியான விஷயங்கள்ல எனக்கு எல்லாமே தெரியும்னு காட்டிக்கிறதுனாலே ஜூலி மற்றவங்க கிட்ட இருந்து கெட்ட பேர் வாங்கிக்கிறாங்க. தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்நாடோட ஸ்டேட் ஆந்தம். ஜூலி எதுக்காக இப்படி அதிக பிரசங்கித்தனமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் ஜூலி செய்தது சரியா தவறா என்பதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.